Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். How are you all? இன்றைக்கி என்னோடய day in my life video பார்க்கலாம் வாங்க. Welcome to my channel. So அன்னைக்கு வந்து சண்டே அப்படின்றதுனால என்னோடய டே வந்து லேட்டாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. எப்பவும் போல் மார்னிங் வந்து டீ குடிச்சிட்டு என்னோடய வேலைகளை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். காலையில் கொஞ்சம் டைம் இருந்தனால சரி அடுப்பெல்லாம் கழுவிடலாம் அப்படின்ட்டு வந்து அடுப்பு வந்து கழுவ ஆரம்பிச்சிட்டேன். ஸோ பார்த்திங்கன்னா எல்லாம் சோப் போட்டு நல்லா அந்த கம்பி நார் வச்சு நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் துணியை வச்சு தொடச்சி எடுத்து அந்த வேலையை வந்து ஃபஸ்ட்டு முடித்தேன். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். ஃபஸ்ட் எல்லாம் கழுவி எடுத்தாச்சு. இப்போ வந்து தொடச்சாச்சு. தொடச்சிட்டு மார்னிங் எல்லாருமே எந்திரிக்கவே லேட்டாச்சு அப்படின்றதுனால என்ன செஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டு ஒன்றும் எடுத்துக்கல, சூப் மட்டும் பண்ணேன். அதோட ரெசிபியும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு குக்கரில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. வேறு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணாலும் அவ்வளோக்கா நல்லா இருக்காது. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் போட்டுட்டு சின்ன வெங்காயம் வந்து நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் போடுங்க, அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோடனே தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். சும்மா ஒரே ஒரு தக்காளி, எல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் ஆட் பண்ணணும். ஸோ நிறைய ஆட் பண்ணிவிட்டு அது வந்து கிரேவி மாதிரி ஆயிரும். ஸோ ஒரே ஒரு தக்காளி மட்டும் நல்லா கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் எல்லாமே வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கொஞ்சம் வீசிங் ப்ராப்ளம் இருக்கனால பேசு பேசுகிறப்போ கொஞ்சம் மூச்சு வாங்கி பேசுகிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் வந்து நான் சோம்பு ஜீரகம் ரெண்டுமே வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கால் மட் ஆட் பண்ணிக்கலாம். காலை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. நான் கட் பண்ணவே இல்லை, அப்படியே சேர்த்துட்டேன். ஸோ ரெண்டாக கட் பண்ணிங்கன்னா இன்னும் அதோட ஜூஸஸ்லாம் நல்லா அந்த சூப்பில் இறங்கி நல்லாயிருக்கும். காலை வந்து உங்களால் எவ்வளோ தூரம் கத்தி வச்சு நல்லா சுரண்டி க்ளீன் பண்ண முடியுமோ அந்தளவு க்ளீன் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பெப்பர் இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் குடிக்கிறப்ப நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அப்போ ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து இப்போ சேர்க்க வேணாம். விசில்லாம் விட்டதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ வே வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு பத்து விசில் விடுங்க. எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு பத்து விசில் விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பராக வந்து உங்களுக்கு சூப் ரெடி ஆயிரும். லைட்டாக கொதி வந்தோடனே விசில் போடுங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆனோடனே கொஞ்சம் லாஸ்ட்டில் கரம் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு விசில் போட்டுருங்க. பார்த்திங்கன்னா சூப் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த கால் வந்து எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்ட்டு. சூப் குடிச்சிட்டு கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருந்துச்சு. அது போயிட்டு வந்துட்டு மதியானம் லஞ்சை வந்து உடனே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மதியானம் என்ன பண்ணேன் அப்படின்னா தேங்காய் பால் சாதமும் மட்டன் குருமாவும் ரெடி பண்ணேன். ஸோ அதோட ரெசிபியும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, ஏலக்காய், கிராம்பு சேர்த்திட்டு புதினா, பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோவை மறக்காமல் நீங்கள் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. வீட்டிலே அரைச்ச கரம் மசாலா இது. நீங்கள் வீட்டில் அரைச்சதையும் யூஸ் பண்ணலாம், இல்லை கடையில் கரம் மசாலா விற்குவாங்க பார்த்தீங்களா, அதையும் வாங்கி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எதுனாலும் ஒன்று தான். ஸோ அதையும் ஆட் பண்ணிவிட்டு வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் வீட்டில் அரைச்ச கரம் மசாலா ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்மெல்லு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் மேக்ஸிமம் வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண சொல்கிறது. ஸோ மிளகாத்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறம் தக்காளி வந்து அரைச்சி சேர்த்திக்கோங்க. தக்காளி வந்து அரைச்சி சேர்த்திக்க பிடிக்காதவங்க வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே மட்டன் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு ஹாஃப் கேஜி மட்டன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர மாதிரி இருக்க ஸ்டேஜில் வந்து தேங்காய் தேங்காய் பேஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பேஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா உப்பும் மல்லியும் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு உருளைக்கிழங்கு வந்து நான் இங்கே ஒரு நாலு உருளைக்கிழங்கு கட் பண்ணி போடுறேன். உருளைக்கிழங்கு போட்டுட்டு ஒரு ஒரு ஹாஃப் எலுமிச்சம்பழம் புழிஞ்சிட்டு ஒரு நாலு விசில் விட்டு இறக்குங்க. சூப்பராக மட்டன் குருமா வந்து ரெடி ஆயிரும். ஸோ இது லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மதியானம் எங்கேயாச்சும் பிள்ளைங்களை வெளியே கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தோம். இந்த இடம் பேர் எனக்கு வந்து மறந்துருச்சு. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணி ரெண்டு பேரும் விளையாண்டாங்க. நைட் அதுவே ரொம்ப லேட் ஆனனால நைட் எல்லாம் விளையாண்டு முடிச்சுட்டு டின்னர் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவ்வளோதான். இன்றைக்கி என்னோடய ஒரு நாள் வந்து இப்படி தான் நல்லா ஒரு மாதிரி ஜாலியாக போச்சு. ஸோ கைஸ், மறக்காமல் என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் இருக்கலாம். ஸோ அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், பாய்.